முருகன் மாநாடை ஒட்டி கூட்டணி கட்சிகள் இருக்கிற அதிமுகவை மிக கடுமையாக ஆளும் கட்சி வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
ஒருத்தர் வந்து கடவுளே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாரு, இன்னொருத்தங்க வந்து கடவுள் இருக்குன்ட்டு எல்லா கோயிலுக்கும் போய் முத்துவேல் கருணாநிதி stalin உக்காக போய் எல்லா இடத்துலையும் அர்ச்சனை பண்ணுறாங்க, பிரசாதம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
இல்லை, அவங்க துர்கா stalin போகிறத வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம் தானே சொல்கிறாங்க.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான கட்சியாக தங்களை காட்டிக்கொள்வதற்காக இப்போ திருமண சடங்குகளை பற்றி கேவலமாக பேசுவது, இந்துவுடைய கோயில்களை பற்றி பேசுவது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
தீபாவளி வந்து தமிழர்கள் பண்டிகை இல்லை, விநாயகர் சதுர்த்தியுமே மேலே இருக்கிற சங் பரிவார் அவங்களால திணிக்கப்பட்டது.
தமிழ் புத்தாண்டுன்னு நம்ம ஒரு டேட்டு சொல்லுவோம், அவங்க ஒரு டேட்டு சொல்லுவாங்க. ஆனால் வியாபாரம் என்று வரும்பொழுது பெரும்பாலானோர், அதிகப்படியானோர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் புத்தாண்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை திருவிழாவாக பண்ணி அதை காசு பண்ணிடுறாங்க. திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து நிற்க முடியாதே தவிர, congress உம் பிஜேபியும் ஒன்று சேர்ந்து நிற்க முடியாதே தவிர, மீதி இருக்கக்கூடியவர்கள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் போவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது.
திமுகவின் மீது மக்களுக்கு எதிர்ப்பு இருக்குங்கிற ஒரு சூழ்நிலை மட்டும் போதுமா ஜெயிக்கிறதுக்கு அதிமுகவுக்குன்னு கேட்குறேன்.
எனக்கு தெரிந்த ஐந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விஜய் பேசிய பேச்சுக்களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறார் என்பது நூற்றி ஒரு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது.
கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரிகளே இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தாறு வரைக்கும் திமுக மட்டும்தான் ஆட்சி.
ஐந்து வருடம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயத்துல தான் நீங்கள் இவ்வளோ தைரியமாக இதெல்லாம் பேசுகிறீங்க.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ரவிராஜா குழந்தைவேலு சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபமாக ஒரு கட்சி வந்து முருகன் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அந்த முருகன் மாநாடை ஒட்டி கூட்டணி கட்சிகள் இருக்கிற அதிமுகவை மிக கடுமையாக ஆளும் கட்சி வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து திராவிட கட்சியிலேருந்து மாறிட்டீங்க, ஏன்னா திராவிட கட்சியிலிருந்து தான் பிரிஞ்சு வந்தீங்க, நேமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இப்போ திராவிட கட்சியிலேருந்து மாறி வேற ஒரு பாதைக்கு போயிட்டுருக்கீங்க, வேற ஒரு கட்சியோடு நீங்கள் ரொம்ப இணக்கமாயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு மிக கடுமையான விமர்சனத்தை வச்சுருந்தாங்க.
சரி, நாங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பது என்பது முடிவு செய்ய வேண்டியது எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதற்கு நடுவில் முருகக் கடவுள் வந்து இந்துக்களினுடைய ஒரு மேஜரான ஒரு பார்ட் வந்து அவர் என்னென்னா எல்லாருமே வணங்கக்கூடிய ஒரு பொதுப்படையான கடவுள், அதில் எந்த தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க.
தமிழ் கடவுளும் கூட.
ஒரு அதற்கு நடுவில் இதில் மாறுபட்ட கருத்து யாருக்குமே கிடையாது. கடவுள் மறுப்பு இருக்கிறவங்க வேறு மாதிரி பேசுகிறாங்க, கடவுள் ஆதரிப்பு இருக்கிறவங்க வேறு மாதிரி பேசுகிறாங்க. இதற்கு வந்து இதற்கு நடுவில் திமுக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முருகர் மாநாட்டில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டதுனால உங்களுடைய இது மாறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவங்க வந்து இவங்க ஆட்சியில் பழனியில் ஒரு மாநாடு நடத்துனாங்க இல்லையா, முருகர் சம்மந்தப்பட்ட மாநாடு நடத்துனாங்க. அது மட்டும் இல்லை, முதலமைச்சருடைய மனைவி துர்கா stalin அவர்கள் ஒரு தனியான ஒரு இடத்த வந்து ஒரு லீஸ்க்கு எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அன்னதானம் வந்து பண்ணுறாங்க. அது வந்து நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உடையவராக இருக்கார். அவருடைய மனைவி வந்து உலகத்தில் எந்தெந்த கோயில் இருக்கோ எல்லா கோயில்லையும் போய் இவருக்காக வேண்டிக்கிறாங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க, எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பழனி மலையில் முருகன் மாநாடு இவர்கள் தான் நடத்துனாங்க, எல்லாம் பண்ணினாங்க. இவர் அங்கே போனால் ஏதாவது வேறு மாதிரி சாயம் பூசிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு இங்கிருந்தே தொடங்கி வைக்கிறேன் அதெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் தன்னுடைய மனைவி அனுப்பி அங்கே வந்து ஒரு அன்னதான கூடத்தை மொத்தமாக இவங்க எடுத்துக்கிட்டு இவங்களோட சொந்த செலவில் அன்னதானங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு கடவுள் பிடிக்குது பிடிக்கலங்கிறது வேறு விஷயம், தனிப்பட்ட விஷயம். ஆனால் வீட்டுக்குள்ளாரையே வந்து இரண்டு மாறுபட்ட கருத்து உடையவர்கள் இருக்கிறீர்கள், குடும்பமாக இருக்கிறீங்க. ஒருத்தர் வந்து கடவுளே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாரு, இன்னொருத்தங்க வந்து கடவுள் இருக்குன்ட்டு எல்லா கோயிலுக்கும் போய் இந்த இவருக்காக, அதாவது முத்துவேல் கருணாநிதி stalin உக்காக போய் எல்லா இடத்துலையும் அர்ச்சனை பண்ணுறாங்க, பிரசாதம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இவரும் வீட்டில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெளி உலகுக்கு போலியான ஒரு வேடத்தை காட்டி கொண்டிருக்கிறார். அந்த போலியான வேடத்தை காட்ட வேண்டிய அவசியம் எதனால் அப்படின்னா,
இல்லை, அவங்க துர்கா stalin போகிறத வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம் தானே சொல்கிறாங்க. அது அது கட்சி சார்ந்து சொல்ல முடியாது அப்படின்னு.
கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? இப்போ வந்து அதிகப்படியான மக்கள் வந்து இந்துக்கள் வாழக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் மைனாரிட்டியாக இருக்கிறது வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. இவர்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு அரசியல் கணக்கை போடுறாங்க. எப்படி அரசியல் கணக்கு போடுறாங்கன்னா, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து எப்படி முடிவெடுக்கிறாங்க, மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் முஸ்லீம் இஸ்லாமியர்களும் எப்படி முடிவெடுக்கிறாங்க என்பதை கருத்தில் கொண்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான கட்சியாக தங்களை காட்டிக்கொள்வதற்காக இந்த இந்து மறுப்பு கொள்கைகளை இது பண்ணுறது, துவேஷம் செய்கிறது, இது அதாவது இப்போ திருமண சடங்குகளை பற்றி கேவலமாக பேசுவது, இந்துவுடைய கோயில்களை பற்றி பேசுவது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேவலமான ஓட்டு அரசியலுக்காக ஒரு குறிப்பிட்ட, அதாவது இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தாங்கள் ஆதரிப்பது போன்ற ஒரு மிகைப்படுத்தப்பட்ட பிம்பத்தை காட்டி அவர்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்புவதற்குண்டான ஒரு கேவலமான செயலை தான் இதை செய்கிறாங்க. அதிமுகவை எடுத்துக்கொண்டீர்கள்னா இந்துக்களுக்கும் வாழ்த்து சொல்கிறோம், நம்ம கிறிஸ்தவர்களுக்கும் வாழ்த்து சொல்கிறோம், இஸ்லாமியர்களுக்கும் வாழ்த்து சொல்கிறோம், அவர்களுக்கும் எல்லா விதமான நிகழ்வுகளும் நம்ம நடத்துகிறோம், பண்ணுறோம். ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் பண்டிகைகளுக்கு எந்த பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறதில்ல, இது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும். காரணம், அவர்களுக்கு ஒரு இருமாப்பு என்னவென்றால், எப்படி இருந்தாலும் வந்து இவங்க போடுற ஓட்டு நமக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம். அது அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய மேஜர் ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகள். அந்த ஓட்டுகளை நூறு சதவீதம் நாம் அவர் சார்ந்து இருக்கிறோம் என்பதை ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தை காட்டி அந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டால் நம்மளுடைய வெற்றி விகிதம் வந்து உறுதிப்படுத்தப்படும் என்கிற ஒரு கணக்கில் தான் இதெல்லாம் செய்கிறாங்க. இதை வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தயவு செய்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை சார், இப்போ அவங்க வந்து திராவிட திராவிட சித்தாந்தத்திலிருந்து இல்லை திராவிட கட்சின்னு நீங்கள் பேரை வச்சுக்கிட்டு வழிமாறினதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாநாட்டில் நீங்கள் பெரியார் அண்ணாவெல்லாம் அவங்க கொச்சைப்படுத்தினாங்க, இந்த வீடியோ வந்து முன்னாடியே வெளியிட்டது ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
சார் நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் என்ன கேட்குறேன், ஒரு நிகழ்வுக்கு நம்ம போகிறோம், அந்த நிகழ்வில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே போல் ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு கூட்டணி கட்சியிலிருந்து ஒருத்தர் வருவார்கள், வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நெகட்டிவாக ஏதாவது இருந்தாலோ தவறாக சித்தரிக்கப்பட்டிருந்தாலோ அதை நீக்கிவிட்டு செய்வதுதான் நாகரிகம். அப்படி நீக்கவில்லை என்றால் நீங்கள் யார் நடத்துகிறாங்களோ அவங்கள தான் போய் கேட்கணும். அதே மாதிரி நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட கொள்கையில் என்றைக்குமே மாறுபட்ட கருத்துக்கள் யாருக்கும் கிடையாது. அது பிஜேபி நடத்தினாலும் சரி, இல்லை வேறு யார் நடத்தினாலும் சரி, அந்த அண்ணாவையோ இல்லை பெரியாரையோ இல்லை தமிழகத்தையோ இல்லை தமிழர்களையோ இழிவுபடுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடுநிலையாக நியாயமாக அவர்களை கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்பதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திலும் பின்வாங்காது. அது யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஒரு கூட்டணி கட்சியின் சார்பில் கூப்பிடுறாங்க அப்படிங்கும்போது போகிறாங்க, போகிற இடத்துல வந்து இது நடக்குது, ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. அதே நேரத்தில் அதை எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தோம்னா மிகப்பெரிய தவறு. ஆனால் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம்.
ம் இல்லை, இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அம்மா அவர்களை வந்து பேசுனதும் வச்சதும் அப்படின்னு.
இல்லை, அதற்கு உரிய உரிய பதில் இங்கே பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு கூட்டணி தர்மத்தின்படி ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களை கேவலமாக விமர்சிப்பதோ அவர்களை பற்றி அநாகரிகமாக பேசுவதோ தவறான செயல்களில் ஈடுபடுவதோ வந்து ஒரு நாகரிகம் இல்லாத அரசியலின் வெளிப்பாடு. அதை வந்து நாங்கள் பல முறை வந்து எச்சரிக்கை செய்து விட்டோம். நாங்கள் என்றைக்காவது கூட்டணி கட்சி சார்ந்தவர்களையோ இல்லை அடுத்தவங்களை பற்றியோ ஏதாவது பேசியிருக்கோமான்னு பார்த்தா கண்டிப்பாக எந்த இடத்துலையும் நாங்கள் பேசுவதும் இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதும் இல்லை. அப்படிப்பட்ட அரசியல், கீழ்த்தரமான அரசியல் நாங்கள் செய்வதில்லை.
திமுக பற்றி இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, என்னென்னா இந்துக்கள் பண்டிகைகளை வந்து அவங்க வாழ்த்து சொல்கிறது இல்லை அப்படின்னு.
வாழ்த்து சொல்கிறது வாழ்த்து சொல்கிறது ஆமாம்
ஆனால் அவங்க அந்த தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரியான நம்ம பிள்ளையார் ச விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல
இல்லை, அது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜினே எனக்கு புரியல.
இல்லை.
நான் என்ன சொல்கிறேன், வாக்கு போடும் பொழுது இந்துக்கள் வாக்கு தனியாக போடப்படுகிறதா, இஸ்லாமியர்கள் வாக்கு தனியாக போடப்படுகிறதா, கிறிஸ்துவ வாக்கு தனியாக போடப்படுகிறதா, இல்லை அதே மாதிரி கடவுள் மறுப்பாளர்கள் தனியாக வாக்கு போடுறாங்களா?
அதான் அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க இல்லை அதான் அவங்க என்ன
அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் போடுறாங்க. நீங்கள் பெறுகிற வாக்கு சதவீதம் இந்துக்களையும் உள்ளடக்கியது தான்.
ம் இல்லை, இப்போ தீபாவளி வந்து தமிழர்கள் பண்டிகை இல்லை, விநாயகர் சதுர்த்தியுமே மேலே இருக்கிற சங் பரிவார் அவங்களால திணிக்கப்பட்டது, அது ஒரு கலவரத்துக்காக திணிக்கப்பட்டது, அதனால அதை நாங்கள் கொண்டாட விரும்பலை அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க சொல்ல வராங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேங்க, இது பாருங்க, தமிழ் புத்தாண்டுன்னு நம்ம ஒரு டேட்டு சொல்லுவோம், அவங்க ஒரு டேட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சார்ந்த டிவி நிறுவனங்கள்லாம் நடத்துகிறாங்க, அவன் நிகழ்ச்சி போடுறான். அவங்க சொல்கிறபடி நிகழ்ச்சி தமிழ் புத்தாண்டுக்கு போடுறானா இல்லை நடைமுறையில் இருக்கிற தமிழ் புத்தாண்டுக்கு நிகழ்ச்சி போடுறானான்னு நீங்கள் பாருங்கள். அப்போ யார் அதை ஃபாலோ பண்ணுறா, யார் அதை அவாய்ட் பண்ணுறா? அப்போ அவர்களுக்குள்ளாரையே வியாபாரம் என்று வரும்பொழுது பெரும்பாலானோர் அதிகப்படியானோர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் புத்தாண்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை திருவிழாவாக பண்ணி அதை காசு பண்ணிடுறாங்க, பண்ண பண்றாங்க பண்றாங்க.
எதில் வியாபாரம் பண்ணால் நிறைய கிடைக்குமோ அங்கே.
ஆனா பேச்சு வடிவில் பேசும் பொழுது என்ன சொல்கிறாங்க, இந்த தமிழ் புத்தாண்டு வந்து இப்போ தான் தொடங்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், எல்லாம் முன்னோர்கள் வகுத்தது தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம், சரியா? இதை வந்து மாற்றி இப்போ கிழக்கே சூரியன் உதிக்கிறது, மேற்கே மறைகிறது. விளம்பரங்களுக்காகவும் தாங்கள் வருமானத்தை ஈட்டுவதற்காகவும் ஒட்டுமொத்தமாக நாடு எதை பின்பற்றுகிறதோ அதை பின்பற்றி அதன் மூலமாக ஈட்டும் வருவாயில் இழக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து அதே நடைமுறையை பயன்படுத்துகிறார்கள். அப்போ உங்கள் சார்ந்த நிறுவனங்கள் பணம் ஈட்டுவதில் குறியாக இருக்கிறார்களே தவிர உங்கள் கொள்கைகளிலோ இல்லை கோட்பாடுகளிலோ சரியா வராங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. முதல்ல அவங்கள திருத்துங்க, அவங்கள மாற்றுங்க, அப்புறமா எங்ககிட்ட வாங்க. அவங்களையே மாற்ற முடியல, அப்புறம் எப்படி எங்கிட்ட வர்றீங்க? நீங்கள் என்ன சொல்கிற, நீங்கள் சார் நடத்துகிற டிவிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ பின்பற்றுறது தானே நீங்களும் பின்பற்றுறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் டிவியில் ஏதாவது பின்பற்றுறீங்களா? கண்டிப்பாக கிடையாது.
வியாபாரத்தில் எந்த அரசியலும் இதையோ கண்டுக்கிறது இல்லை.
தெளிவாக இருக்காங்க, பணம் பண்ணுவதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இந்த பாலிசி மேட்டர்லாம் கொண்டு வர்றதே கிடையாது. பணம் பண்ணுவது மட்டும்தான் இலக்கு, அதை பண்ணிட்டே இருக்காங்க. திருமாவளவன் கூட்டணியிலையோ இல்லை சீட்டு ஷேரிங்லையோ வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் ஏன் ஆட்சி செய்யக்கூடாது, நாங்கள் ஏன் பவருக்கு வரக்கூடாது அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்து அந்த கூட்டணி விரிசலின் ஆரம்பம் தொடங்கி ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது.
ம் அதான் இப்போ பே சண்முகம் அவர்கள் கூட நேற்று கூட சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் சாதாரணமாலாம் சொல்லலை, உண்மையிலே எங்களுக்கு ரெட்டை இலக்கத்தில் வேணும், இது சாதாரணமான விஷயம் இல்லைன்னு கூட சொல்லியிருந்தாங்க.
அவர் என்ன சொல்றாரு? ஆமாம், கரெக்ட். ஆமாம், காரணம் என்னென்றால், அதாவது இவர்களெல்லாம் வந்து ஆட்சி பிடித்ததே கிடையாது, ஆட்சி செய்ததும் கிடையாது. கட்சி வந்து ஆட்சி செய்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மீதி இருக்க கழகங்கள்லாம் துணை கழகங்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் பிரச்சனை கிளப்பினால் கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் அங்கங்கே பிரச்சனை கிளப்பிட்டே இருக்காங்க. அதற்கு வந்து அவர் கூப்பிட்டு பேசுகிற மாதிரி பேசி காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி பண்ணி பிரச்சனை டைம் பீயிங் சால்வ் பண்ணுறாரே தவிர இது பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே போல் ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட நிரந்தரமாக கூட்டணி இருக்கும் என்பதை யாரும் உறுதிப்படுத்த முடியாது. இந்த கட்சி வந்து அந்த கட்சிக்கு மாறி வரலாம், அந்த கட்சி இன்னொரு கட்சிக்கு போகலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதாவது திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்று சேர்ந்து நிற்க முடியாதே தவிர, Congress உம் பிஜேபியும் ஒன்று சேர்ந்து நிற்க முடியாதே தவிர, மீதி இருக்கக்கூடியவர்கள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் போவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இப்பொழுது வந்து கலக குரல்கள் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. விரைவில் அதற்குண்டான தீர்வு நடைபெறப் போகிறது. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசும்பொழுதும் எந்த கட்சியும் அந்த கட்சி மேல் குறை கூறுவதில்லை, அதை பற்றி சொல்றது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருவாரியான மக்கள் வந்து விருப்பம் தெரிவித்து அந்த ஆட்சி வர வேண்டும் என்று நினைக்கிறார். காரணம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்கள் படும் துன்பங்கள் சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு போதை கலாச்சாரம், கொலை கொள்ளை, எல்லா விதத்திலும் பிரச்சனைகள், சொன்ன திட்டங்களை அவர்கள் நிறைவேற்ற முடியவில்லை. அரசாங்கம் நடத்துவதற்கே சிரமப்பட்டு கொண்டு நிதி நிலைமை தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே ஒரு வந்து ஒரு ஷோ மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு பொம்மை முதல்வர் மாதிரி இருந்து கொண்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படியே எல்லாரும் ஏமாற்றிட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதில் அந்த மக்களை போய் சென்றடைகிறது. அப்படி இருக்கும் பொழுது யாரும் யாரையும் ஏமாற்றிவிட முடியாது.
அதான் சார், இப்போ வந்து edappadi அவர்கள் வந்து எலெக்ஷன் வந்து தனியாக இது வரைக்கும் சந்திக்கலை, இதுதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் தனியாக சந்திக்கிறது. இந்த திமுக
தனியாக சந்திக்கிறது இந்த சென்ஸ் நீங்கள் சொல்கிறது வந்து கூட்டணியோட கூட்டணி இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் இருக்குது.
இல்லை இல்லை பொதுச் செயலாளராக
பொதுச் செயலாளர் ஓகே ரைட்டு ம்
பொதுச் செயலாளராக இப்போ தான் தனியாக ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறாங்க.
சரி.
இதில் இந்த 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 எலெக்ஷனில் திமுகவுக்கு திமுகவின் திமுகவுக்கு திமுகவின் மீது மக்களுக்கு எதிர்ப்பு இருக்குங்கிற ஒரு சூழ்நிலை மட்டும் போதுமா ஜெயிக்கிறதுக்கு அதிமுகவுக்குன்னு கேட்குறேன்.
ஏன் அது மட்டும் இல்லைங்க, கூட்டணி வியூகங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக அதற்குண்டான வேலைகளை வந்து நூறு சதவீதம் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்த ஐந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் அதை வந்து இன்னும் வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறார். அது காரண காரியங்கள் அந்த நேரம் வரும்பொழுது அதை வெளிப்படுத்தினால்தான் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் அதனுடைய அரசியல் வியூகமாக நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் வந்து இந்த கட்சிகள் அவர்களோடு பேசிக்கொண்டிருப்பது எனக்கு முழுமையாக தெரிந்த விஷயம். அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன், மிகப்பெரிய வியூகத்தை அமைத்து வரப்போகிற தேர்தலில் மிகப்பெரிய மாபெரும் வெற்றியை, சரித்திரபூர்வமான வெற்றியை பெறுவதற்குண்டான அனைத்து அரசியல் வியூகங்களும் அவருடைய அனுபவ அறிவாலும், இப்போ கடந்த காலங்களில் இப்போ நான்கு நான்கரை ஆண்டு காலம் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். அம்மா எப்படி செயல்படுவாங்களோ அதே மாதிரி அவர் செயல்பட்டிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வரப்போகிற இருபது இருபத்தாறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு கூட்டணி அமைப்பதில் வியூகங்களை சிறப்பாக செய்து நூறு சதவீத வெற்றியை நோக்கி அவர் நடைபெற்று கொண்டிருக்கிறார். வெளி உலகுக்கு அறிவிக்கப்படாமல் உள்ளே நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க இது அதுக்கு எனக்கு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
திமுக திமுகவுக்கு அதிருப்தி, திமுக மீது அதிருப்தி இருக்குது. அந்த விஷயத்தில் இப்போ ரெண்டு கட்சிகள் இருக்குல்ல இங்கே, விஜயும் இருப்பார், அதிமுகவும் இருக்கும்.
எப்படி
ஸோ விஜயும் இருக்கார், விஜயும் கட்சி ஆரம்பித்ததே ஆளுங்கட்சியை எதிர்த்து தான், அதிமுகவும் அப்படி தான் இருக்குது. ஸோ வாக்கு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல அப்படி.
ஏன் யார் யாரோட கூட்டணி வருவாங்கன்னு இன்னும் உறுதியாக சொல்லலை இல்லையா? அது எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். அதாவது விஜய் பேசிய பேச்சுக்களிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறார் என்பது நூற்றி ஒரு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது இல்லையா? அப்போ கூட்டணி அமைப்பது என்றால் ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அமைக்க வேண்டும் இல்லையா? அதன் சார்ந்த இயக்கங்களோட கூட்டணி வைக்க வேண்டும். இல்லை என்றால் தனித்து நிற்க வேண்டும். இது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி நூறு சதவீதம் தனித்து நின்று அந்த ரிஸ்க் எடுப்பாங்களாங்கிறது எனக்கு தெரிஞ்சு it's a question mark. சரிங்களா? அப்போ யாரோடு சார்ந்து வர வேண்டும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோடு தான் சார்ந்து வர வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகள் வெகு விரைவில் வெளிச்சத்துக்கு வரும், தெரியும். இப்போ திரைமறைவில் நடக்கிறது வெளிச்சத்துக்கு வரும் கண்டிப்பாக. ம்
திமுக அரசியல் பண்ணுறது ஒரே ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் வைக்கிறாங்க, பிஜேபி ஒன்று. இப்போ ரெண்டாவது என்னென்னா திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று, அவரும் பிஜேபி இருக்கிறதுனால தான் ஒருவேளை நான் அதிமுக கூட்டணியை யோசிக்கலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார்.
சரி
இல்லைனா எனக்கான அங்கேயும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அங்கே நான் அதிமுகவோட போகிறது ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய ஆட்சேபனைலாம் இல்லை, அது ஒன்றும் அப்படி ஒதுக்கப்பட்ட கட்சிலாம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இப்போ சமீபமாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தாரு.
சரி சரி.
ஒருவேளை பிஜேபி கூட அவசரப்பட்டு அதிமுக கூட்டணி வச்சிருச்சோ, ஏன்னா அந்த கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகவுக்கு எதிர்க்கிறதுக்கான எதிர்கருத்தியலை வைக்கிறதுக்கான ஒரு களம் இல்லாமல் போயிருக்குமோங்கிற கொஸ்டின் இதில் வருது.
இல்லை, இது பாருங்க, அவசரப்பட்டு வைக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் அவ்வளோ அவசரமெல்லாம் கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருடத்துக்கு இருக்கும்போது வைக்கணும், அவசர அவசரமாக வைக்கணும், இல்லை நம்மளை யாரும் வரமாட்டாங்க, யாரோ விட்டுட்டு ஓடி போயிடுவாங்களா, அப்படிலாம் இதெல்லாம் கிடையாது. இயல்பாக நடந்த கூட்டணி தான், சரியா? இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நம்மளை பார்த்து, இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பிஜேபியோட கூட்டணி வைப்பது ஒரு தீண்டத்தகாத கட்சியோட கூட்டணி வைப்பது போல கேவலமாக விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோட கூட்டணியே வைத்ததில்லை. நாங்கள் அவர்களுடைய மந்திரி சபையில் பங்கு பெறவில்லை, நாங்கள் அவர்கள் மூலம் எந்த பயனும் பெறவில்லை, நாங்கள் ரொம்ப யோக்கியமானவர்கள் என்பதை நிரூபித்தால் எங்களை நோக்கி நீங்கள் எந்த விதமான கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பதினாலு வரைக்கும் எப்படி நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க? ஒரு உடம்பு சரியில்லாத செயல்படாத ஒருத்தருக்கு அவர் இறக்கும் தருவாய் வரைக்கும் நீங்கள் அமைச்சர் பதவியில் உட்கார வச்சு எப்படியெல்லாம் அவங்கள டார்ச்சர் பண்ணீங்க, உங்களோட டார்ச்சர் தாங்க முடியாமல் எப்படியெல்லாம் அவங்க அவஸ்தைப்பட்டாங்க, இப்போ வரைக்கும் அவங்க உங்களை கிட்ட திரும்பி கூட பார்க்காம சேர்க்காமல் இருப்பதற்கு நீங்கள் கடந்த காலங்களில் கொடுத்த குடைச்சல் தான் காரணம். அந்த குடைச்சல்னால தான் இன்ன வரைக்கும் திரும்பி பார்த்து கூட சிரித்து கூட யாரும் பிஜேபிலேருந்து உங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அந்த அரசியல் நாகரிகம் உங்கள்கிட்ட துளியும் இல்லை. ஆகவே உங்களுக்கு அந்த வயிற்றுச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் பதவி சுகம் அனுபவித்தது பிஜேபியிலங்கிறது ரெக்கார்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு எவிடன்ஸ் இருக்குது. இருக்கும் பொழுது எங்களை பார்த்து எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு என்று கேள்வி கேட்பதற்கு எந்தவித அடிப்படை அருகதையும் உங்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை நான் இது என்ன கேட்குறேன்னா, பிஜேபி கூட இல்லைன்னா ஒருவேளை இன்னும் வாய்ப்பு பிரகாசமாக அதிமுக இருந்திருக்குமோன்னு கேட்குறேன்.
ஏன் நீங்கள் அப்படிலாம் நினைக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன், அந்தந்த கட்சிக்குள்ள மெரிட்ஸ் அந்தந்த கட்சிக்குள்ள.
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து வேற வாதமே வைக்க முடியல, அதிமுகவை பற்றி வேற எந்த கொஸ்டினுமே அவங்களை வைக்க முடியல.
சார் நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை பிஜேபி வந்து பல மாநிலங்களில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, மத்தியில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, கடன் தொடர்ந்து பத்து வருடம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், சரியில்லாத ஒரு கட்சி எப்படி மத்தியில் ஆட்சி அமைக்க முடியும்? பலதரப்பட்ட மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக மக்கள் தேர்ந்தெடுத்தால் தானே, மெஜாரிட்டி இருந்தால் தானே ஆட்சி அமைக்க முடியும் இல்லையா? அப்போ தொடர்ந்து பத்து வருடம் ஒருத்தர் ஆட்சி பண்ணுறாரு அப்படின்னா எப்படி பாசிபிலிட்டி இருக்கும்? அதை நினச்சி பாருங்கள். பாசிபிலிட்டி கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அதை மனதில் வைத்துக்கிட்டு தான் நம்ம கேள்வி கேட்கணும் பேசணுமே தவிர, சும்மா ஏதோ கேள்வி கேட்கணும் பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக ஏதோ பேசிட்டு இருந்தோம்னா அது நடைமுறையில்.
கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரிகளே இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தாறு வரைக்கும் திமுக மட்டும்தான் ஆட்சி அப்படின்னு stalin தி திமுக மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும்.
திமுக மட்டும்தான் அப்படின்னு யார் அவரே சொல்லிக்கிறாரா?
ஆமாம் ஆமாம், stalin அவர்கள் முதல்வர் அவர்களே சொல்கிறாப்புல, கண்ணுக்கு எட்டுற வரைக்கும் எங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு
ஆமாம் ஆமாம்.
அது அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா சொன்னது, அண்ணா திராவிட தூரம் வரைக்கும் நம்ம எதிரிகள் இல்லை அப்படின்னு சொன்னது அம்மா சொன்னாங்க.
அதிமுகவை
அது உண்மைதான். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மாற்றங்கள் வரதா செய்யும், அது வந்து இயல்பானது தான். அவர்கள் இருக்கும் பொழுது அப்படி சொன்னது உண்மைதான், அதில் மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ அதே மாதிரி இவர் சொல்கிறாருங்கிறீங்களா? யார்? stalin stalin அவர்கள் சொல்லுகிறாரா? அப்படி ஒரு நினப்பு இருந்ததுன்னா தயவுசெய்து மறந்துடுங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் தவறு செய்தாலும் நல்லா இருந்தாலும் ஐந்து வருடம் அந்த டென்யூர் வந்து கேரண்டட் பீரியட் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த டைலாக்கெல்லாம் அடிக்கும் போது கூட இன்னும் உங்களை எதுவும் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த ஐந்து வருடம் முடியறதுக்கு முன்னாலேயே நீங்கள் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுத்து ஆட்சி மாற்றம் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் பேசுவதற்கு யோசிப்பீர்கள். அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு குருட்டு தைரியத்தில் தான் ஐந்து வருடம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் இவ்வளோ தைரியமாக இதெல்லாம் பேசுகிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதை கொஞ்சம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் பேசுனீங்கல்ல, காலையில் விடிஞ்ச உடனே என்ன பிரச்சனை வருமோ, யாரால் என்னென்ன நடக்குமோ, என்ன தலைவலி வருமோன்ட்டு, அதெல்லாம் யாரை பற்றி சொன்னீங்க, எப்படி சொன்னீங்க, என்னென்ன சொன்னீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். அநேகமாக உங்களுக்கு செலக்டிவ் அம்னிஷியா வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்ததுன்னா நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த பழைய ரெக்கார்டை திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற டைலாக்கே உங்களுக்கு பஞ்ச் டைலாக்காக திரும்பி வரும். அந்த பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் இந்த முடிவு எடுங்க. அதற்கு முன்னால் இந்த முடிவு எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த முடிவு எடுத்ததுக்காக வருந்துவீர்கள். ஆகவே அதற்குண்டான வாய்ப்பு எதுவுமே இல்லை. தயவு செய்து உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த முறைக்கு அப்புறம் திமுக என்ற கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
திமுக வந்து அதிமுக கூட்டணியை பார்த்து பயப்படுது அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்லிட்டே இருக்கிறீங்க. பயப்படுறதுக்கான இங்கே என்ன என்ன அப்படி என்ன கூட்டணியில் ஸ்ட்ராங், என்ன என்ன ஸ்ட்ராங்?
சார், அவர்கள் செய்கிற தவறுகள், அவர்கள் எவ்வளவு பெரிய கூட்டணி வைத்திருந்தாலும் மக்கள் திருப்பி அடித்தால் அந்த கூட்டணி பதில் சொல்லுமா, இல்லை மக்களினுடைய வாக்கு வலிமை பதில் சொல்லுமா என்பதுதான் அதற்குண்டான பதில்.
உங்களுடைய தெளிவான பதிலுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.